ஆவி, ஆத்மா, சரீரத்தை நாம் பரிசுத்தமாக்கி கொள்ளணும். அப்பொழுதுதான் தேவனுடைய சமூகத்திலே ஏறெடுக்கப்படுகிற எல்லா ஜெபங்களும் அது கேட்கப்படும். ஆகவே இப்பொழுது கூட
சர்வலோகாதிபா நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம், சர்வலோகாதிபா நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த, தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம், தயாபர பிதாவே நமஸ்காரம், திரு அவதாரா நமஸ்காரம், ஜெகத்தின் ரட்சகனே நமஸ்காரம், திரு அவதாரா நமஸ்காரம், ஜெகத்தின் ரட்சகனே நமஸ்காரம். தரணியில் மனுடர் உயிரடைந்தாங்க, தரணியில் மனுடர் உயிரடைந்தாங்க, தருவினில் மாண்டோர் நமஸ்காரம், தருவினில் மாண்டோர் நமஸ்காரம், சர்வலோகாதிபா நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம், சர்வலோகாதிபா நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த, தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம், தயாபர பிதாவே நமஸ்காரம், சர்வலோகாதிபா நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம்.
சர்வ லோகாதிபா உம்மை நமஸ்கரிக்கிறோம் அப்பா, சர்வ சிருஷ்டிகனே உம்மை நமஸ்கரிக்கிறோம் அப்பா. சகல இயற்கையின் காரியங்கள் எல்லாம் படைத்து எங்களுக்கு சகலமும் கர்த்தாவே அனுகூலமாக்கி கொடுத்த எங்களுடைய பரம பிதாவே, உம்மை நமஸ்கரிக்கிறோம். அப்பா, இந்த உலகத்தை ரட்சித்தவரே, உம்மை நமஸ்கரிக்கிறோம். தரணியில் வந்து உன்னுடைய உயிரை சிலுவையில கொடுத்தவரே, உம்மை நமஸ்கரிக்கிறோம். அப்பா, இந்த வேளையில கூட நீ வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய வல்லமையை அனுப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய பிரசன்னத்தை அனுப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம். அப்பா, நீர் நடத்தி செல்ல வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆவியானவரே கிரியை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆவியானவரே அக்கினி ஜுவாலையாய் மாற்றி அற்புத சாட்சிகளை எழுப்பி தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை வரவேற்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்க மத்தியில வந்து ஜெபத்தில் என்னென்ன நாங்கள் கேட்கிறோமோ அது எல்லாவற்றையும் நீர் எங்களுக்காக பரிந்து பேசி வாக்கு கடங்காத பெருமூச்சோடு கூட கர்த்தாவே ஜெபத்தை ஏறெடுக்க நீர் எங்களுக்கு உதவியாளராய், நீர் எங்களுக்கு கண்காணிப்பாளராய், நீர் எங்களுக்கு எல்லா காரியத்திலும் உதவி செய்கிறவராய் இருந்து இந்த ஜெபங்களை எடுத்து செல்ல வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பரிசுத்த ஆவியானவரே, உம்மை வரவேற்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை வரவேற்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பரிசுத்த ஆவி நமஸ்காரம். பரம சர்க்குருவே நமஸ்காரம். பரிசுத்த ஆவி நமஸ்காரம். பரம சர்க்குருவே நமஸ்காரம். அருமையாயடியார் அகத்தினில் வசிக்கும். அருமையாயடியார் அகத்தினில் வசிக்கும். அரிய சித்தே சதா நமஸ்காரம். அரிய சித்தே சதா நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம். மூன்றில் ஒன்றோனே நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம். மூன்றில் ஒன்றோனே நமஸ்காரம். கர்த்தரே கர்த்தா கருண சமுத்ரா. கர்த்தரே கர்த்தா கருண சமுத்ரா. திரியக தேவனே நமஸ்காரம். திரியக தேவனே நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த. தரைக்கடல் உயிர்வான்.
சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். தயாபர பிதாவே நமஸ்காரம். சர்வலோகாதிபா நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம்.
ஆம் கர்த்தாவே, ஆவி ஆத்துமா சரீரத்தை உம்முடைய பாதத்துல வைக்கிறோம் கர்த்தாவே, உம்முடைய பலிபீடத்துல வைக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீ பரிசுத்தப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நீ பரிசுத்தப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. நாவுகளை பரிசுத்தப்படுத்துங்க, உதடுகளை பரிசுத்தப்படுத்துங்க, இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க, ஒவ்வொரு அவயவத்தையும் பரிசுத்தப்படுத்துங்க. உங்களுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நாங்கள் ஏதாவது பேசியிருந்தால், பார்த்திருந்தால், செய்திருந்தால், நடந்திருந்தால் நீர் ஒரு விசை மன்னிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நீர் ஒரு விசை மன்னிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய ஜீவன் இறங்கி வர வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உதடுகளை பரிசுத்தப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாவுகளை பரிசுத்தப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இருதயத்தை கழுவி உம்முடைய கையினால சுத்திகரித்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா, கைகளை பரிசுத்தப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம், கால்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். ஒரு விசை கல்வாரியில சிந்தின ரத்தம் ஒவ்வொரு மேலும் இப்பொழுதே தெளிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். கல்வாரியில சிந்தின ரத்தம் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நினைவினாலும் வாக்கினாலும் சொல்லினாலும் செய்கையினாலும் பார்வையினாலும் பேச்சினாலும் நடக்கையினாலும் நாங்கள் செய்த ஒவ்வொரு காரியங்களையும் உங்களுக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் எங்க வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுவது மாத்திரமல்ல, எங்க வாழ்க்கையிலிருந்து கர்த்தாவே நீர் கழுவி சுத்திகரிப்பது மாத்திரமல்ல, இனிமேல் பட்டு இனிமேல் பட்டு இந்த காரியங்கள் திரும்பவும் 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 செய்து உம்மை மறுபடியும் மறுபடியும் சிலுவையில் அறையாதபடி எங்களுக்கு கர்த்தாவே ஒரு ஜெயத்தை கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை அளவில்லாமல் ஊற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமை அளவில்லாமல் ஊற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய ஜீவன் இறங்கி வர வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் இறங்கி வர வேண்டுமா ஜெபிக்கிறோம். கட்டுகளை அவிழ்க்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். கட்டுகளை அவிழ்க்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். அக்கினியில போட்டு சுட்டெரிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஒரு விசை பரிசுத்தப்படுத்துவதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆவி ஆத்மா சரீரத்தை பலிபீடத்தில் வைக்கிறேன் அப்பா. ஸ்தோத்திரம். பலிபீடத்தில் வைக்கிறேன். கல்வாரியில சிந்தின ரத்தத்துக்குள்ள மறைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஒவ்வொருவரையும் நீ சுத்திகரிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால சுத்திகரிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் சுத்திகரிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். சத்திய வசனத்தினால் சுத்திகரிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னீரே. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னீரே. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொன்னீரே. அந்த வாக்குத்தத்த வசனத்தின் அடிப்படையில அந்த வாக்குத்தத்த வசனத்தை விசுவாசித்து அந்த வாக்குத்தத்த வசனங்கள் இன்றைக்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று நாங்கள் விசுவாசித்து இன்றைக்கு கூட நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீ விடுதலையை கொடுத்து அனுப்ப போகிறீர். அதை நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தாவே. விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம்.
சோத்திரம், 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 சோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். தேவன் என்னை மகிமைப்படுத்த படுத்த படுத்த உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான இருள் அகன்று போயிடும். சோத்திர பலி இடுகிறவன் மகிமைப்படுத்துகிறான். சோத்திர பலியினால் கிருபை பெருகும். உனக்கு கிருபை வேணுமா? உனக்கு கிருபை வேணுமா? சோத்திரமோடு உன் பிரச்சனையை சொல்லி சொல்லி சோத்திரமோடு, கர்த்தாவே இந்த பிரச்சனை எனக்கு இருக்கிறது, அவர்கிட்ட அநேக முறை சொல்லிட்டேன், திரும்பவும் திரும்பவும் திரும்ப போய் சொல்லிட்டு இருக்காத. கர்த்தாவே இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு நீ விடுதலை கொடுக்க போவதற்காக ஸ்தோத்திரம், இந்த விடுதலை நான் பெற்றுக்கொள்ள போவதற்காக ஸ்தோத்திரம், நான் பெற்றுக்கொண்டதுக்காக ஸ்தோத்திரம். அப்படின்னு தான் நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ஆமா, ஆனா ஒரே சரியா முணுமுணுத்துனே இருந்து, ஒரே சரியா அவரை குறிச்சு குறை சொல்லிட்டே இருந்து, அவர் கேள்வி கேட்டே இருந்தீங்கன்னா தேவன் வந்து என்ன செய்ய மாட்டாரு? அற்புதத்தை செய்ய மாட்டாரு. இஸ்ரவேல் மக்கள் இதுதான் செஞ்சாங்க. வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் அந்த வனாந்திரத்துல வரும் பொழுது என்ன செய்தார்கள்? எனக்கு இறைச்சி கொடுக்கலையே, எனக்கு தண்ணி கொடுக்கலையே, எனக்கு கொமிட்டிக்காய் கொடுக்கலையே, எனக்கு கீரை கொடுக்கலையே, நான் எகிப்தில் இருக்கும்போது நல்லா இருந்தேனே. அவர் தண்ணி கூட கொடுக்கல, கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு. இறைச்சி கொடுக்கல, கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு. அப்பம் கொடுக்கல, கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு. அப்படி செய்யக்கூடாது. அப்பா எகிப்தில் அடிமைத்தனத்துல இருந்தோம் அப்பா, அப்பா நாங்க வந்து எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்படியாக எங்களை கிருபை செஞ்சீங்கப்பா. ஓங்கிய புயத்தினாலும் உம்முடைய வல்லமையான கரத்தினாலும் எங்களை அங்கிருந்து மீட்டுக் கொண்டு வந்தீரப்பா. என்னுடைய பகைஞர்கள் எங்களை துரத்தி கொண்டு வந்தாங்க, எங்களுடைய பார்வோனுடைய சேனைகள் எங்களை துரத்தி கொண்டு வந்தாங்க. செங்கடலே இரண்டாக பிரிந்து, செங்கடலையே இரண்டாக பிரித்து எங்களை தரையில் நடக்கும்படியாக நடத்தி வந்து எங்களுடைய அக்கறையை சுகபத்திரமாக சேர்த்து எங்கள் கண்களுக்கு முன்பாக அந்த சேனைகளை தண்ணீரில் அழித்து போட்ட வல்லமையுள்ள தேவனே, அந்த காரியத்தை செய்ய வல்லமையுள்ள தேவனாய் நீ இருக்கும் பொழுது இந்த அப்பத்தை கொடுப்பது எம்மாத்திரம், இந்த தண்ணீரை கொடுப்பது எம்மாத்திரம், இந்த இறைச்சியை கொடுப்பது எம்மாத்திரம், இந்த கொமிட்டிக்காயை கொடுப்பது எம்மாத்திரம், இந்த கீரைகளை கொடுப்பது எம்மாத்திரம். கர்த்தாவே நீர் எங்களுக்கு கொடுக்க போகிறீர், அதற்காக நான் நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் சொல்லினாங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு சங்கரிப்பு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்காது, அப்படிப்பட்ட ஒரு அழிவு ஏற்பட்டிருக்காது. அது ஏன் எழுதி வைத்தார்? அது ஏன் எழுதி வைத்தார்? இஸ்ரவேல் மக்களுக்கு முன்பாக போயிட்டு ஒரு மைக்கை கொடுத்து புதிய ஏற்பாட்டில் உள்ள இந்த மக்களுக்கு நீ என்ன சொல்ல விரும்புகிறாய் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், இயேசு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறாரே, கிருபை அதிகமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறதே, எங்களுக்கு இயேசு கொடுக்கப்படலையே, நாங்க தான் முறுமுறுத்தோமே, நாங்க தான் இப்படியே தேவன் செய்த அற்புதமான காரியங்களை விசுவாசிக்காம அற்பமான சாப்பாட்டுக்கு அற்பமான தண்ணிக்கு அவரை முறுமுறுத்தோமே, அதனால்தான் நாங்கள் சங்கரிக்கப்பட்டோமே, நாங்கள் அழிக்கப்பட்டோமே, நீங்க ஏன் அதே செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சாட்சி கொடுப்பாங்க. ஏன் எழுதி வைத்தார்? ஏன் எழுதி வைத்தார்? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையால் பிழைக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தம். அதற்காக எழுதி வைத்தார். அவர்கள் செய்த காரியத்தை நீங்கள் செய்து கொண்டு வருவீர்கள் என்றால் அவர்களுக்கு உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? இயேசு கொடுக்கப்பட்ட நோக்கம் என்ன?
பிரியமான தேவனுடைய பிள்ளையே, இப்பொழுது தேவனுடைய கரத்துல உன்னை தாழ்த்தி ஒப்புக்கொடு, தாழ்த்தி ஒப்புக்கொடு. ஏன் எழுதி வைத்தார்? திஷ்டாந்தங்களாக உனக்கு எனக்கும் அதே தவறை நீ செய்யக்கூடாது. ஆமா, அதான் எழுதி வைத்தாரு. அதான் எழுதி வைத்த சொல்லிட்டியா? உன் ஜெபக்குறிப்பை சொல்லிட்டேன். ஸ்தோத்திரமோடு ஏசப்பா, நீ கட்டாயம் செய்து இப்படி ஒரு ஆபத்திலிருந்து என்னை காப்பாத்துனீங்களே, இப்படியா இந்த ஜீவனோடு இருக்கிறது கிருபையாச்சே. எத்தனையோ பேருக்கு அன்றாட வாழ்க்கையில தங்களுடைய கடமைகளை செய்யாதபடி அநேக காரியங்களில் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறாங்களே, ஆனா எனக்கு நல்ல ஜீவனை கொடுத்து, நாசில எனக்கு சுவாசத்தை கொடுத்து, சாப்பிடும்படியாக கிருபை கொடுத்து என்னை வைத்திருக்கிறீங்களப்பா, அதுக்காக நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? கொடுத்ததுக்கு நன்றி செலுத்துமா, கொடுத்ததுக்கு நன்றி செலுத்து. எனக்கு இது இல்லையே, எனக்கு அது இல்லையே, எனக்கு இது இல்லையே, இதே குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க. யாராவது ஒருத்தர் கை தூக்கி நான் ஏசப்பா கிட்ட ஒரு கேள்வி இது வரைக்கும் நான் கேட்கலன்னு சொல்ல முடியுமா? யாராவது ஒருத்தர் இங்க வந்திருக்கிறவங்க ஏசப்பா இது வரைக்கும் நான் முணுமுணுக்கலன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் இனிமேல் பட்டாது, இனிமேல் பட்டாது அந்த காரியங்களை குறைச்சிக்கணும். ஆவிக்குரிய ஜீவியத்துல வளர்ந்துட்டே வரணும். பால் குடிக்கிற குழந்தை மாதிரி இருக்கவே கூடாது இல்லையா? ஆகவே தேவன் உங்களோடு பேசுற காரியம் என்னவென்றால், பால் குடிக்கிற குழந்தை மாதிரி இன்னும் இருந்துகிட்டு இஸ்ரவேல் மக்கள் செய்த அதே தவறு நீ செய்து செஞ்சேனா அவங்களுக்கு உனக்கு வித்தியாசம் கிடையாது. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கொடுத்தது நோக்கம் என்ன? இயேசு உங்களுக்கு கொடுக்கப்பட்டது நோக்கம் என்ன? அதே காரியத்தை செய்ததை எப்படி நம்ம வந்து இயேசு வருகையில நம்ம தரிசிக்க முடியும்? பழைய ஏற்பாட்டில் ஒருத்தர் கூட வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவது கிடையாது. அவர்களுக்கு வேற ஒரு இடத்தை உண்டாக்கி இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் நான் கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையை கொடுத்திருக்கிறார். அவர்களை காட்டிலும் நீ ஒரு மேன்மையான ஒரு ஜீவியம் செய்யும்படியாக நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய். ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆகவே இனிமேல் பட்டு சுவாமி நான் கேள்வி கேட்கறது குறைச்சிப்பேன். முறுமுறுத்துதாங்க அவங்க செத்து போயிட்டாங்க, முறுமுறுத்துதாங்க அழிக்கப்பட்டாங்க. முறுமுறுக்கிறது பாவமா? ஐயோ, அப்படி கூடவா இருக்கும் எங்கேயாவது? கேள்வி கேட்கறது பாவமா? கீழ்ப்படியாது பாவமா? ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாத நிமித்தமாக உலகத்தில் பாவம் பிரவேசித்தது. பெரிய பெரிய பாவம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நீ தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாவிட்டால் நீ பாவம் செய்கிறாய்.